இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து ஒரு ஆயுதத்தை வாங்க ஒப்பந்தம் போட்டபோது இதனை பார்த்த அமெரிக்கா, நீங்கள் மட்டும் அந்த ஆயுதத்தை வாங்கினால் கண்டிப்பாக இந்தியா மீது பொருளாதார தடை விதிப்போம் என்று அமெரிக்கா கூறுகிறது. இதனை கொஞ்சம் கூட கண்டுக்காத இந்தியா 40,000 கோடி கொடுத்து ரஷ்யாவிடமிருந்து அந்த ஆயுதத்தை இறக்குமதியே செய்துவிட்டது. ஏன் அமெரிக்கா அந்த ஏவுகணையை பார்த்து பயப்படுகிறது தெரியுமா? ரஷ்யா இந்தியாவிற்கு கொடுத்த அந்த ஒரு ஆயுதம்தான் S-400 missile. இது முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டிக்கான இயங்கும். இந்த ஏவுகணை 24 மணி நேரமும் ரேடாரில் கண்காணித்துக் கொண்டே இருக்கும். எதிரி நாட்டிலிருந்து ஏதாவது ஒரு ஏவுகணை நம்மளை தாக்க வருகிறது என்றால், அது நமது இந்திய எல்லையை நெருங்குவதற்கு முன்னே அது வருவதை கண்டுபிடித்து மணிக்கு 400 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று எதிர்க்க வரும் எதிரி நாட்டின் ஏவுகணையை நேருக்கு நேர் தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டது. இதனை பார்த்து இரண்டு உலக நாடுகள் பயத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? சீனா மட்டும் பாகிஸ்தானின் எல்லைகளில் இந்தியா நிறுத்தி வைத்திருக்கிறது. அது இந்த S-400 missile தான். இந்த ஏவுகணையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் பயனற்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு பதிலாக இதனை போன்ற தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.